அனைவருக்கும் வணக்கம். Vijayakumar astro channel ஜோதிடர் விஜயகுமார் பேசுகிறேன். என்னுடைய ஜோதிட சேனலில் இணையும் மெம்பர்ஸ் அனைவருக்கும் சிறப்பான முறையில் ஜாதகம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் பரிகாரங்களும் செய்து தருகிறேன். பெயரியல், குழந்தைகள் பெயர்கள், ஜாதக பலன்கள், திருமண பொருத்தம், வாஸ்து, கணவன் மனைவி பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, இடம் விற்பதில் பிரச்சனை, சொத்துக்கள் வாங்க முடியவில்லை என்ற பிரச்சனை, பில்லி சூனிய ஏவல் போன்ற மாந்திரிக பிரச்சனை ஆகியவற்றை சிறப்பான முறையில் நிவர்த்தி செய்து தருகிறேன். என்னுடைய சேனலில் மெம்பர்ஸாக இணையுங்க. உங்களுக்கு நான் சிறப்பான முறையில் அனைத்தையும் செய்து கொடுக்கிறேன். நன்றி.